தூத்துக்குடி மாவட்டம் kovilpatti அருகே கடம்பூர் கே சிதம்பராபுரத்தில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ இல்லத்தில் வைத்து தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனை கூட்டம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர் தலைமையில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணை செயலாளர் நித்திஷ் கண்ணன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட இணை செயலாளர் அண்ணாமலை விக்னேஷ் ஆகியோர் முன்னிலையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் kovilpatti சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்து தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் ஆலோசனை வழங்கி. தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் முன்னிட்டு முக்கிய இடங்களில் இரத்ததான முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் நடத்த வேண்டும் என்றும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட பூத்து கமிட்டிகள் குறித்தும் ஆலோசனை வழங்கினார். கூட்டத்திற்கு ஓட்டப்பிடாரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மோகன், விளாத்திகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பன், kovilpatti நகர செயலாளர் விஜயபாண்டியன், கயத்தார் மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வகுமார், கலை பிரிவு மாவட்ட செயலாளர் வட்டி என்ற நவநீதகிருஷ்ணன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணை செயலாளர் நித்திஷ் கண்ணன், அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் நீலகண்டன், கடம்பூர் நகர செயலாளர் வாசமுத்து, அம்மா பேரவை நகர செயலாளர் மோகன், விளாத்திகுளம் ஒன்றிய செயலாளர் கணபதி, ஓட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் போடு சாமி, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கிரிதர், விவசாய அணி மாவட்ட செயலாளர் சோலைச்சாமி, இலக்கிய அணி மாவட்ட இணை செயலாளர் ஐயப்பன், அண்ணா தொழில் சங்கம் ஒன்றிய செயலாளர் குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் சுரேஷ் உள்ளிட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் மணியாச்சி சுந்தர், மோகன், ஜோயல், ஜெய் சிங், பாலமுருகன், கடம்பூர் விஜி கோபி, முருகன், பழனி குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் கூட்டத்தில் பேசிய தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் kovilpatti சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ, ஆட்சி மாற்றம் நிச்சயம். மக்களே பேச ஆரம்பித்து விட்டனர். 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று கோட்டைக்கு எடப்பாடி பழனிசாமி செல்வர், வீட்டுக்கு ஸ்டாலின் செல்வார். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஆட்சி தான் இந்த திமுக ஆட்சி விரைவில் வீட்டுக்கு அனுப்பப்படும். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக ஆட்சி அமையும். திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு என அனைத்தும் உயர்ந்துள்ளது. திமுக ஆட்சியில் ஊழல் செய்த அமைச்சர்களை நீதிமன்றமே அமைச்சர் பதவி வேண்டுமா, ஜாமீன் வேண்டுமா என கேட்டது இந்திய வரலாற்றில் எங்கும் இல்லை. இங்கு தமிழகத்தில் தான் இந்த திமுக ஆட்சியில் உள்ளது. 1000 கோடி ஊழல் இந்த திமுக ஆட்சியில் தான் இது வரலாறு என்றார் அவர்.